ஹாய் மக்களே, welcome to your YouTube channel. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பண்ணுறோன்னா, கிராமத்து சமையல் நெத்திலி கருவாடு குழம்பு எப்படி வைக்கலாம்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் ஒரு 3 பாக்கெட் நெத்திலி கருவாடு வாங்கி சுடுதண்ணியில் லைட்டாக ஊற வச்சு அலசி வச்சுருக்கேன். அது தேவையான பொருள் வந்து புளி வந்து ஒரு எலுமிச்சை அளவு இருந்தால் போதும். நடுசாக வெங்காயம், தக்காளி. மசாலாவுக்கு தேவையான என்னென்னா தேங்காய், மஞ்சத்தூள், சோம்பு ஒரு ஸ்பூனு, ஜீரகம் ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இதை இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை வச்சுக்கலாம். அந்த கடாயில் உள்ள தண்ணியெல்லாம் கொஞ்சம் போயிடட்டும். கடாயை நல்லா காஞ்சிட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் தான் நான் யூஸ் பண்ணுறேன். எண்ணெய் நல்லா காஞ்சிட்டு வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயம் நல்லா இதாகிடுச்சிச்சு. அதுக்கப்புறம் கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி போட்டுக்கலாம். லைட்டாக வெங்காயம் தக்காளி வதங்கட்டும். வெங்காயம் தக்காளி நல்லா ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ ஆக்சுவலாக நம்ம வந்து என்ன சேர்க்கணும்னா, நம்ம ஊர் சைடெல்லாம் ஆக்சுவலாக கிராம சைடெல்லாம் முருங்கைக்காய் இல்லை கத்திரிக்காய் சேர்ப்பாங்க கருவாட்டு குழம்புல. நம்ம கத்திரிக்காய் வந்து சேர்த்துட்டு நல்லா ஒரு கால் மணி நேரம் வதங்கட்டும். கத்திரிக்காய் லைட்டாக வதங்கிடுச்சு. இப்போ தேவையான அளவுக்கு மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த தேங்காய், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து கொஞ்சம் நேரம் வதக்கி விடுவோம். ஆக்சுவலாக மசாலா போட்டு நல்லா கொஞ்சம் வேக வச்சாச்சு. கொஞ்சம் மசாலா வாடை போயிடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம என்ன செஞ்சுக்கலாம்னா, கரைச்சி வச்ச புளியை சேர்த்துக்கலாம். புளி சேர்த்து கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். மசாலா எல்லாம் போட்டாச்சு. ஒரு கால் மணி நேரத்தில் நல்லா மசாலா கொதிச்சிடும் எல்லாமே. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து ஒரு கிண்டு கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். குழம்பு நல்லா கொதிக்குது. கொதிக்கும் போது நம்ம அந்த கருவாடை சேர்த்துக்கலாம். கருவாடை போட்டு ஒரு கால் மணி நேரம் நல்லா கொதிக்கட்டும். கொஞ்சம் குழம்பு வத்தட்டும்.
ரெடி ஆயிடுச்சு. சுவையான கெளுத்தி மீன் கருவாடு ரெடி ஆயிடுச்சு. குழம்பு எவ்வளோ செமையாக தள தளன்னு கொதிக்குது பாருங்கள். கத்திரிக்காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ ஃபைனலாக நம்ம மல்லித்தழை தூவி இறக்கிக்கலாம். இறக்கி சாதத்துக்கோ இல்லை தோசைக்கோ இட்லிக்கோ சேவ் பண்ணி சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய்.